முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயம். இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் 38 ஜோடி மாடுகள் பங்கேற்பு.
Sponsored by Doctor Mani's பல் மருத்துவமனை, karaikudi.
Sivaganga அருகே உள்ள கூத்தாண்டத்தில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோயில் முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை இளையான்குடி சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற பெரிய மாடு பிரிவில் 13 ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் 25 ஜோடிகள் என மொத்தம் 38 மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கான எல்கையாக 8 மைல் தூரமும், சிறிய மாடுகளுக்கு 6 மைல் தூரமும் எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் மாடுகள் சீறி பாய்ந்து சென்று ஒன்றை ஒன்று முந்திச் சென்றன. முதல் 4 இடங்களை பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டியினை சிவகங்கை, இந்திரா நகர், கூத்தாண்டம், வாணியங்குடி, சுந்தர நடப்பு, கண்டனி, சாமியார்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து வந்த ரசிகர்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
போட்டு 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 மாடு மாடு மாடு. ஆமா, கடிச்சிருமா?